இன்னைக்கு மெட்ரோல எனக்கு அப்பாயின்மெண்ட் இருக்கு, அதுக்கு தான் வந்திருக்கேன். இங்க வந்ததுக்கு அப்புறம் தான் எனக்கே தெரிஞ்சிச்சு, இங்க டாக்டருக்கு காமிக்கக்கூடிய கன்சல்டேஷன் ஃபீஸ் மற்றும் ஆல் ப்ரொசீஜர் வந்து பாத்தீங்கன்னா அதுல இருந்து முப்பது சதவீதம் நமக்கு கேஷ்பேக் கொடுக்குறாங்க. இவங்களோட ஃபார்மசில பதினஞ்சு சதவீதம் கேஷ்பேக்கும் கொடுக்குறாங்க. மெட்ரோ ஹாஸ்பிட்டல் இவங்களுடைய பத்தாவது ஆண்டு அனிவர்சரியை முன்னிட்டு பாத்தீங்கன்னா இவங்களுடைய ஒரு பத்து பேக்கேஜ் வந்து ஆஃபரா கொடுத்துட்டு இருக்காங்க. அது ஒரு கேடிலேருந்து ஆரம்பிச்சு பத்து கேடி வரைக்கும் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வருஷம் முழுவதும் இந்த ஆஃபர் நடக்க இருக்கு. மெட்ரோவோட பிரான்ச் பாத்தீங்கன்னா kuwait முழுவதும் இருக்கு.
ரெண்டு டைம் முடிஞ்சுச்சு, மூணாவது டைம் கேட்டுங்க சாப்பாடு கொண்டு வந்து.
வாழை இலை போட்டு ஊர்ல சாப்பிடுற மாதிரி இருக்குது. கூடவே ஒரு ஸ்வீட் வேற, கல்யாண வீட்டுல சாப்பிடுற மாதிரி அப்படியே வருது.
மீனை பாத்ததும் பக்குனு ஆயிடுச்சி.
குறைகள் இருந்தால் நேரா ஃபோன் பண்ணி சொல்லுங்கள், நிறைகள் இருந்தால் மக்கள்கிட்ட சொல்லுங்கள்.
ஹலோ வியூவர்ஸ், இன்னைக்கு நாம எங்க வந்திருக்கோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா ஹவலியில் இருக்கக்கூடிய எஸ்ஆர் ஸ்டார் ரெஸ்டாரண்ட்டுக்கு தான் வந்திருக்கோம். ஏற்கனவே பாத்தீங்கன்னா இது நியூ ஸ்டார் அப்படின்ற பேர்ல இருந்தது. இப்போ பாத்தீங்கன்னா அது எஸ்ஆர் ஸ்டார் அப்படின்னு பேர் மாத்திருக்காங்க. இது வந்து ஜாப்ரியாவில் ராயல் ஹயாத் ஹாஸ்பிட்டலுக்கு ஆப்போசிட்ல இந்த பக்கம் பாத்தீங்க அப்படின்னா இந்த ஸ்டார் உணவகம் இருக்கு. இது வந்து இப்போ முன்னாடி மாதிரி கிடையாது. முன்னாடி வந்து இப்போ ஃபுல்லாக உள்ள மட்டும்தான் இருந்துச்சு. இப்போ வெளியில எல்லாம் எக்ஸ்டெண்ட் பண்ணி நிறைய டேபிள்ஸ்லாம் போட்டு ஸ்நாக்ஸு காரியங்கள்லாம் வச்சு கொஞ்சம் மாற்றி அமைச்சிருக்காங்க. அதனால தான் சரி நம்மளை கூப்பிட்டுருந்தாங்க, அதுக்காண்டி வந்திருந்தோம். நண்பர் கொடுத்த ரிவ்யூ பார்த்தீங்கன்னா இவர் என்ன பேசியிருக்காருன்னா, இது அப்படியே மைக் வந்து மியூட் ஆயிருச்சு. அதனால் இது என்ன சொல்கிறாரு மட்டும் நான் அப்படியே நான் உங்களுக்கு சொல்கிறேன் பாருங்கள். என்ன சொன்னார்னா, பிரியாணியில் கொஞ்சம் ஃபஸ்ட்டு அந்த மட்டன் பீஸை எடுத்துக்கிட்டு கொஞ்சம் ரைத்தாவை எடுத்து வச்சு அந்த கத்திரிக்காய் சட்னி எடுத்து வச்சு அப்படியே ஒன்றா எல்லாத்தையும் உருட்டி அப்படியே ஒரு வாயில் எடுத்து வச்சோம் அப்படின்னாக்கா அப்படி இருக்கும். அந்த மாதிரி வேறு லெவலில் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அவர் சாப்பிட்டுட்டு அப்படியே சொன்னார். அதே மாதிரி சொன்னதுக்கப்புறம் அங்கே இருக்கக்கூடிய ஒரு நண்பரை கூட அவருக்கு சுட்டி காட்டி அவர் வந்தால் இங்கே ரொம்ப கவனிப்பார் நம்மளை அப்படின்னு சொல்லிட்டுலாம் அவர் சுட்டி காட்டி சொல்லிக்கிட்டு இருந்தார். அது மியூட் ஆயிருச்சு அப்படின்றதுக்காக தான் இது என்னோட வாய்ஸை இங்கே ரெக்கார்ட் பண்ணுறேன். அதோட அவர் சொன்ன இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, நாங்கள் வந்து எப்போதுமே வார வாரம் இங்கே வெள்ளிக்கிழமை இங்கே வந்துடுவோம், பிரியாணி செம்மையாக இருக்கும். அதே மாதிரி நான் கேட்டேன் ஏதாவது குறைகள் இருக்கா அப்படின்னு. அவர் சொன்னது வந்து குறைகள் வந்து எதுவுமே இங்கே சொல்ல முடியாது, அந்த அளவுக்கு நல்லா இருக்குது, ஒரு கல்யாணக்கார வீட்டில் சாப்பிட்ட மாதிரி நல்ல ஒரு திருப்தி இருக்குது அப்படின்ற மாதிரி சொன்னார். பக்கத்தில் இருந்த நண்பர் அவரும் அதே தான், நாங்கள் எப்போதும் இங்கே தான் ரெகுலராக வர்றோம், சாப்பாடு ரொம்ப அருமையாக இருக்குது அப்படின்ற மாதிரி சொன்னார்.
பிரியாணி அருமையாக இருக்குது, நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்குது. ஃபிஷ்ஷு சூப்பராக இருக்குது, நல்லா ஃப்ரை பண்ணி அழகா நல்லா டேஸ்ட்டாக வச்சுருக்காங்க. நான் இந்த மாதிரி சாப்பிட்டதே கிடையாது, மீனே சாப்பிட மாட்டேன். இன்னைக்கு என்னன்னா மீன் ஐயா சொல்லியிருக்காங்க, அருமையாக இருக்கு. பிரியாணி வேற லெவலில் இருக்கு.
பிரியாணி அருமையா இருக்குது. இதான் உங்களுக்கு நம்ம இங்க வந்த ஒரு நிகழ் ஒரு நிகழ்வுக்காக வந்தோம். இந்த இங்க ஒரு ஹோட்டல் இருக்குது, சாப்பிட்டா நல்லா இருக்கும்னு சொன்னாங்க. சரி அப்படியா, சரி போய் பாப்போம் சாப்பிடுவோம் அப்படின்னு சொல்லி வந்தோம். உண்மையிலேயே சூ சூப்பரா இருக்கு, உண்மையிலேயே அருமையா இருக்கு உண்மையிலேயே. அதுவும் சிக்கு இது இது இந்த என்னது மீனை பார்த்து பக்குன்னு ஆகி போச்சு, என்னடா இவ்வளவு பெரிய மீன் வச்சிருக்காங்க அப்படின்னு. சாப்பிட்டா அவ்வளவு டேஸ்டா இருக்குது. உண்மையிலேயே நல்லா இருக்கு, அருமையா இருக்கு, அருமையா இருக்கு.
அண்ணே வாங்கண்ணே. இருக்கு காலை டிஃபன் வந்து வடை இருக்குது, இட்லி, பொங்கல், பூரி, மசாலா, ஆனியன், முட்டை தோசை, நெய் ரோஸ்ட்டு, பொடி தோசை. மதியம் சாப்பாடு வந்து சாப்பாடு பிரியாணி, சிக்கன் பிரியாணி, மட்டன் பிரியாணி, பீஃப் பிரியாணி, தலைக்கறி இருக்குது, மூளை மசாலா இருக்குது, பீப்பு குடல், செவரொட்டி. நைட்டு வந்து வடை, உளுந்த வடை, பருப்பு வடை, பச்சி இருக்குது, ஸ்வீட் போண்டா இருக்குது, பரோட்டா, தோசை, ஆனியன், முட்டை dosa, rice, chicken fried rice, chicken noodles இருக்குது, சிக்கன் கடாய், மட்டன் கடாய், பீப்பு கடாய் இருக்குது, நண்டு பாயா. வேளாண் மணிக்கு ஸ்பெஷல் வந்து பாயா இருக்குது, நண்டு இருக்குது. ஸ்பெஷலாக போடுறோம். எல்லாரும் அனைவரும் வாங்க, ஒரு அன்புடன் அழைக்கிறது.
எப்படி இருக்கு சாப்பாடு?
சூப்பர், நல்லபடியாக
நல்லா இருக்கா? மட்டன் இதெல்லாம் நல்லா இருக்கா? தாளிச்செல்லாம் இருக்கு. எப்படி தான் இருக்கு சாப்பாடு?
நல்லா இருக்கு, அல்ஹம்துலில்லாஹ்.
வாழையில போட்டு நம்ம ஊர் சாப்பாடு நல்லா இருக்கா?
அல்ஹம்துலில்லாஹ், நல்லா இருக்குது.
சொல்லுங்கம்மா, சாப்பாடு எப்படி இருக்கு?
இல்ல இல்ல அல்ஹம்துலில்லாஹ், ரொம்ப நல்லா இருக்கும், டிஃப்ரெண்டா இருக்கு.
டேஸ்ட் எப்படி இருக்கு? ஆ, வாழையில போட்ட சாப்பாடு
குவைத்ல ஆஹ் வாழை இலை போட்டு ஊர்ல சாப்பிடுற மாதிரி இருக்குது. கூடவே ஒரு ஸ்வீட் வேற, கல்யாண வீட்டுல சாப்பிடுற மாதிரி அப்படியே வருது. ஆஹ் அல்ஹம்துலில்லாஹ்.
ரொம்ப சந்தோஷம்.
You could try to play, but you're never gonna beat me. Look the other way, what I'm doing.
நல்லா இருக்கு, சூப்பரா இருக்கு. அது சாப்பாடு நல்லா இருக்கு. ரெண்டு டைம் முடிஞ்சுச்சு, மூணாவது டைம் கேட்டுங்க சாப்பாடு கொண்டு வந்து ஒரு குறையும் இல்லை, சூப்பரா இருக்கு. வெள்ளிக்கிழமை சாப்பாடு வேற லெவல்.
சாப்பாடு சூப்பர், நல்லா இருக்கு. குறை ஒன்றும் இல்லை, நல்லா இருக்கு. இல்லை, எனக்கு தெரிஞ்சு எதுவுமே தெரியல, நல்லா இருக்கு.
அல்ஹம்துலில்லாஹ், நல்லா இருக்கு சாப்பாடு, நல்லா டேஸ்டா இருக்கு. ஒரு குறையும் இல்லை, எல்லாமே இருக்கு, நல்லா இருக்கு. ரொம்ப நாளைக்கு அப்புறம் இன்னைக்கு தான் நல்ல பிரியாணியா சாப்பிட்றேன்.
நீங்க இப்ப யார்கிட்டயும் போன்ல சொன்னீங்கன்னா அதை சொன்னீங்கன்னா நல்லா இருக்கும்.
அது என் ஃப்ரெண்டு கிட்ட சொல்லிட்டு இருக்கேன், பிரியாணி பத்தி தான் நல்லா இருக்கு.
இந்த நண்பர் என்ன சொன்னார் அப்படின்னா, பிரியாணி ரொம்ப சூப்பராக இருக்குது அப்படின்னாரு.
சூப்பர் சூப்பர், நல்லா இருக்கு.
நல்லா பிரியாணி எப்படி இருக்கு? நல்லா என்ன என்ன எப்படி இருக்கு?
அல்ஹம்துலில்லாஹ், எல்லாம் நல்லா இருக்குங்க.
ஒரு பீப் ஒன்று, மட்டன் ஒன்று, அடுத்து ஒரு மட்டன் ஒன்று. வெள்ளிக்கிழமையில வெளியிலேருந்து வர்றாங்க, தூரத்துலேருந்து வர்றாங்க. ஒரு லீவுக்குன்னு போகிறோம், போயிட்டு ஒரு சிறப்பாக சாப்பிட்டு வருவோம். சாப்பாடு மட்டும் சிறப்புங்கிறத விட அது ஒரு இலையில கொடுக்கும்போது அவங்க சாப்பிட்றவங்களுக்கும் ஒரு சந்தோஷம், ஏதோ ஒரு விருந்துக்கு போயிட்டு வந்த மாதிரி ஒரு சந்தோஷம். அதுக்காக செஞ்சுக்கிட்டு இருக்கோம். இப்போ கொஞ்ச நாளாக வரவேற்பு இருக்கு அல்ஹம்துலில்லாஹ்னு. இதுவரையும் வராதவங்களும் வாங்க, வந்து சாப்பிட்டு பார்த்துட்டு உங்கள் இதுகளையும் சொல்லுங்கள்.
மற்ற மற்ற ஐட்டம்ஸ் மற்ற ஐட்டம்ஸ் என்னென்ன இருக்குது?
ம் ஸ்நாக்ஸ் ஐட்டம் எல்லாமே நாங்கள் சொந்தமாகவே போடுறோம். செட்டிநாடு ஐட்டம் எல்லாமே, முறுக்கு, காராச்சேவு, காரா பூந்தி, ஸ்வீட் ஐட்டமும் எல்லாமே இருக்குது. பால்கோவா, பாதுஷா எல்லாம் போடுறோம். இந்த சோமாஸ் பூரி, அச்சு முறுக்கு, அரிசி முறுக்கு எல்லா ஐட்டமும் இங்கே சொந்தமாகவே போடுறோம். செட்டிநாட்டு ஐட்டம் பூரா. சனிக்கிழமை நெய்ச்சோறு, மட்டன் பால் கறி. சனிக்கிழமை மட்டும், பிரியாணி இல்லை சனிக்கிழமையில். நெய்ச்சோறு, மட்டன் பால் கறி, பீஃப் உண்டு, சிக்கன் உண்டு, மீன் உண்டு, நெத்திலி மீன், நார்மல் மீன் சாப்பாடு எல்லாமே இருக்குது. வெள்ளிக்கிழமையில பெரிய மீன் போடுவோம் பிரியாணிக்காக ஸ்பெஷலாக. அது சில நேரம் அம்மூரு அம்மூர் மீன் இருக்கும், சில நேரம் வெலை மீன் இருக்கும், கிங் ஃபிஷ்ஷும் இருக்கும். அந்த அந்தந்த வாரத்தில் என்ன நமக்கு கொஞ்சம் நல்லதாக கொடுக்குறதுக்கு, பார்க்குறதுக்கு நல்லா இருக்கும், சாப்பிட்றதுக்கு சாப்பிட்றவங்க ஒரு மனசு திருப்தியோடு சாப்பிட்ற மாதிரி எல்லா ஐட்டமும் வாங்கி போட்டுக்கிட்டு இருக்கோம். இன்ஷா அல்லாஹ் உங்கள் ஆதரவுகளை தாருங்க. வந்து சாப்பிட்டு பார்த்துட்டு உண்மையான கருத்துக்களை சொல்லுங்கள். குறைகள் இருந்தால் நேரே ஃபோன் பண்ணி சொல்லுங்கள். நிறைகள் இருந்தால் மக்கள்கிட்ட சொல்லுங்கள். குறைகள் இல்லாமல் இருக்காது, குறைகள் இருந்தால் சொல்லுங்கள். நிறைகள் இருந்துச்சுன்னா இன்ஷா அல்லாஹ் எல்லார்ட்டையும் சொல்லுங்கள்.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.